எல்லாருக்கும் வணக்கங்க. நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப ஒரு சுவையான snack எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. அதாவது pori வச்சு ஒரு சுவையான cutlet பார்க்க போகிறோம். டீ காஃபி கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க வந்து ஈவினிங்கில் நல்லா மழை பெய்யுற நேரத்தில் கூட இது செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் நம்ம காய்கறியெல்லாம் சேர்த்து பண்ணுறோம், அதனால் ரொம்ப சுவையும் சத்தும் நிறைந்தது. இப்போ இதை நம்ம எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டே இருங்க. இப்போ நம்ம pori வச்சு இந்த cutlet பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு கப்பளவுக்கு pori எடுத்திருக்கேன். இந்த pori வந்து நல்ல ஒரு மொறு மொறுன்னு இருக்கிற பொரியாக இருந்தாலும் பரவாயில்ல. சப்போஸ் ஒரு சில நேரத்தில் அது நம்ம வந்து காற்று போயிடுச்சுன்னா நமுத்து போன மாதிரி பத்து போன pori மாதிரி இருக்கும். அப்படியா இருந்தாலும் அதை எடுத்து செய்யலாம். அதை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அது மேலே வந்து ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த pori மேலே தண்ணி சேர்த்து நல்லா வந்து அமுத்தி கொடுத்துட்டு அந்த தண்ணியை வந்து வடிச்சிட்டு அப்படியே மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா அந்த pori வந்து நல்லா சாஃப்டாக ஆயிரும். அதை ஊறிட்டு நல்லா வந்து நம்ம கை வச்சு மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு சாதம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி கை வச்சு அமுத்தி விடுறேன். அமுத்தி விட்டதுக்கப்புறமா தண்ணியை வடிச்சிட்டு நான் மூடி போட்டு வச்சிடுறேன். அதுக்கப்புறமா அது ரெஸ்ட்டில் அப்படியே இருக்கட்டும். அது அந்த ஊறுற டயத்துக்குள்ளே நம்ம வந்து அடுத்த வேலையை நம்ம வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும். அதாவது என்னென்ன பொருள் சேர்க்க போகிறோன்னு. இப்போ அகலமாக ஒரு மிக்ஸ் பண்ணுற பாத்திரத்தில் ஒரு பெரிய கேரட் துருவுனது, ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை பொடிசாக கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம pori வந்து பாருங்கள் எப்படி நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு, அதையும் சேர்த்தாச்சு. அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக சீரகம், அதுக்கப்புறமா 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு. இதெல்லாம் சேர்த்து கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் சேர்க்கக்கூடிய பொருட்கள் இவ்வளோ தான், எல்லாமே நான் வந்து சேர்த்துட்டேன். இப்போது நல்லா வந்து டைட்டாக மிக்ஸ் பண்ணணும். தண்ணி வந்து கொஞ்சம் கூட சேர்க்காதீங்க. ஏன்னா நமக்கு இந்த ஈரப்பதம் வந்து பொரியில் இருக்கிறது, அந்த கேரட்டில் இருக்கிறதே கரெக்டாக இருக்கும். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கோங்க. கை வச்சு நல்லா வடை மாதிரி அமுத்தி கொடுத்துட்டு நல்லா ரவுண்டாக தட்டிக்கோங்க. கட்லெட்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி. அதுக்கப்புறமா பிளேட்டில் நல்லா தட்டி இந்த மாதிரி அவ்வளோதான், சைடு ஓரங்கள் இந்த மாதிரி தட்டிட்டு பிளேட்டில் வந்து அடுக்கி வச்சுக்கோங்க. அப்போ வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த பிளேட்டில் இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டேன். இப்போ தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டேன். இந்த எண்ணெய் விட்டு சைடு சூடு வந்ததுக்கப்புறமா தோசைக்கல் ஃபுல்லாக நான் அந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கிறேன். இன்றைக்கி நம்ம எண்ணெயில் பொரிக்கலை, இந்த மாதிரி தான் நான் வந்து செய்கிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த எண்ணெயிலே நல்லா வெந்துடும். இந்த சூட்லேயே ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா திருப்பி விட்டுக்கோங்க.
இப்போ ரெண்டு சைடும் நல்லா வந்து வேக விடுங்க. எல்லாத்தையும் திருப்பினதுக்கப்புறமா ரெண்டு சைடும் நல்லா பொறுமையாக வேகட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போ வெந்துருச்சுன்னா மறுபடியும் திருப்பி போட்டு வேக வைங்க. இப்போ கம்ப்ளீட்டாக வெந்துருச்சு பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப பொறுமையாக தான் வேக வச்சு எடுக்கணும். இப்போ வெந்துருச்சு, ரெண்டு சைடும் வெந்துருச்சு அப்படின்னா எல்லா பீசஸும் நம்ம எடுத்து நம்ம பிளேட்டில் அடுக்கி வச்சுக்கலாம். அதாவது எல்லா கட்லெட்டையும் நம்ம வந்து பிளேட்டில் அடுக்கி வச்சு சாப்பிட கொடுத்துடலாம். இப்போ நம்ம அந்த மாதிரி பிளேட்டில் நம்ம அடுக்கி வச்சதுக்கப்புறமா நம்ம சாப்பிட்றதுக்கு சாஸ் கூட சாப்பிட கொடுக்கலாம். இல்லை சும்மா கூட டீ காஃபி கூட கூட இதை சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும் இந்த pori வச்சு பண்ணுற இந்த கட்லெட். இதை வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் சாப்பிட்டுக்கலாம். வீட்டில் திடீர்னு கெஸ்ட்டு வந்துட்டால் கூட நம்ம டீ காஃபி போடுற அந்த டயத்துக்குள்ளே நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். மழை பெஞ்சிட்ருக்கு அப்படின்னாலும் இதை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை ஒரு ஈவினிங் snack வந்து ரொம்ப ஒரு அருமையான ஒரு snack தான் இது. அவ்வளோதாங்க இந்த ரெசிபி. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay, bye.